வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். அது ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்பவுமே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் குழந்தைகள் மட்டுமல்ல, வேலைக்கு போயிட்டு வரவங்க, காலேஜ் எல்லாருமே இது சாப்பிடலாம். ஏன்னா ஹெல்த்தியானது தான் இது. ஒரு காஃபியோட டீயோட உண்மையாகவே பண்ணி கொடுங்க. நீங்களும் இதேமாரி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லியில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அடுத்தது 5 முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணிவிட்டு அவிச்சு வச்சுருக்கேன். நம்ம பெரிய உருளைக்கிழங்குன்ற அப்படி நம்ம அவிச்சு போட்டு தான் கட் பண்ணிட்டு தான் அவிக்க முடிஞ்சிச்சு, அதனால தான். இப்போ இதை வந்து நம்ம துருவி எடுத்துப்போம். இதில் நம்ம இந்த முட்டையை வந்து ஒன்று ஒன்றா வந்து துருவி எடுத்துப்போம். ஓஹோ, ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். அது ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது கடையில் நம்ம அதிக காசு கொடுத்து வாங்காமல் பசங்களுக்கு நம்மளோட கையால் நல்ல இதில் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பசங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி முட்டை எல்லாத்தையும் துருவிட்டு நான் காமிக்கிறேன். முட்டையை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தேங்காய் மாதிரி நம்ம முட்டையை அவிச்சு பொடி மாஸ் பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்லெட் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவுமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நம்ம இந்த அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதை மாதிரி சீவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நான் உருளைக்கிழங்கையும் சீவிட்டு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு நம்ம சீவி எடுத்தாச்சு. இனி அடுத்தது வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். எடுத்து வச்சுக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு முட்டை அண்டபடியாக. அடுத்தது சால்ட்டு போட்டுடுவோம். ஆல்ரெடி நம்ம சால்ட்டு வந்து உருளைக்கிழங்குல போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டுவிட்டோம். அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மிளகாய் பொடி. நம்ம இதுலேயே வந்து கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்துருக்கிறபடியாக நம்ம எங்களோட இதில் இது போதும். உங்களுக்கு நீங்கள் தனி மிளகாத்தூள் போடுற மாதிரி இருந்தால் தனி மிளகாத்தூள், அப்புறமா கரம் மசாலா, சாட் மசாலா, உங்களுக்கு என்ன உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன இது தேவையோ இது பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் சீவி போட்டோடைய கொஞ்சோண்டு தண்ணி விடும். அதனால் இதில் வந்து கொஞ்சோண்டு மைதாமா நான் போட போகிறேன். நம்ம வந்து எதுக்காக இந்த மைதா மாவு வந்து எதுக்காக போடுறோம்னா, இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த தண்ணி தன்மையாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் மைதா மாவு போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அப்போ நம்ம எண்ணெயில் போடும்போது நமக்கு வந்து இதாகாது, ஒன்று ஒன்று உதிரி ஆகாது. அதனால் நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு மைதா மாவு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் நீங்கள் ப்ரெட் தூள் அதை போட்டுக்கலாம். நான் வந்து மைதா மாவு போட்டுக்கிறேன். போட்டு இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நமக்கு வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்லெட் மாதிரி ரவுண்டாக வேணுமெண்டா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம நீள நீளமாக கூட நான் இன்றைக்கி இந்த மாதிரி இந்த ஷேப்பில் எடுக்க போகிறேன். ஃபுல்லாக நான் ஷேப் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா நம்ம இந்த மாதிரி கோலா உருண்டை மாதிரியும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சரி, எப்பயுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சரி, நம்ம இன்றைக்கி வித்தியாசமாக கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, ஸ்கூல் அண்டில் எல்லாருமே சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எல்லாருமே சாப்பிடலாம். ஹெல்த்தியானது தான். நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டேன். இனி இது இப்படியே இது இருக்காது. நம்ம இதுக்குள்ள வந்து ப்ரெட்டு தூள் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம 1 2 3 தான் கடையில் வாங்குவோம். வீட்டிலனா நம்ம பசங்களுக்கு வயிறார கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். இது நம்ம முட்டையில் பண்ணியிருக்கோம்னு சொல்லி கண்டே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. நான் இதை யாருக்குமே தெரியாத நான் பண்ணுறது பார்க்கலாம், பசங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் முடிவில் நான் சொல்கிறேன். இல்லை, இதில் வந்து நம்ம வந்து இப்போ மாவு வந்து இது மைதா மாவு எடுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு, அதே மாதிரி தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிளகாத்தூளும் போட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம கோட்டிங் தானே, இது நம்ம கோட் மேலே இதுக்குள்ளே போட்டுட்டு ரஸ்க்கு தூளில் போட்டு நம்ம இதை எடுக்க வேண்டியதான்.
இதில் வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க ரோலை வந்து அதில் போட்டு ரஸ்க்கு தூளை போட்டு அதை வந்து எண்ணெயில் போட போகிறோம். இப்போ நம்ம முட்டை எடுக்காமல், முட்டையில் தானே ஆல்ரெடி அதே பண்ணுறோம். அப்போ அதனால் முட்டை எண்ணெய் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மைதா மாவு போட்டு இதில் வந்து நீங்கள் இது பண்ணுங்கண்டா பாருங்கள், கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, பார்த்திங்கன்னா ரஸ்க்கு தூளும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஒரு உருண்டை எடுப்போம். எடுத்து இதை வந்து நம்ம இதில் போட்டுட்டு டிப்பர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது இதில் போடுறோம். போட்டு அவ்வளோ நம்ம இதை வந்து ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இப்போ எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் கொதிச்சிட்ருக்குது. நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போது எண்ணெயில் போட போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன்னு பார்க்கலாம். கீழே அரைப்பா. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சு என்னோடய குட்டி கடாய் எண்ணெய் ரெண்டு ரெண்டாக தான் நான் போட போகிறேன். பெரிய கடாய் போடலை. இதில் வேறு கடல் எண்ணெய் வேறையா நமக்கு தெரியாது வேறு. ஓகே, ட்ரை மூணாக போட்டேன். ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கரண்டி வச்சு பொறுமையாக திருப்பி விடுவேன். உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி வருமானு. நான் நினச்சேன் சரி உடஞ்சிருமோ தெரியாது என்று தான் நினச்சேன். நான் பரவாயில்ல, சூப்பராக வந்திருக்கு. ஓகே, நல்லா ப்ரௌன் கலராக வேகட்டும். இதுக்கு நம்ம ரோல் என்ன வச்சுக்கலாம், கட்லெட்டுன்னு ரோல் தான். ஓகே, உருளைக்கிழங்கு முட்டை எக் ரோல். ஓகே, சாஸ் வச்சு பசங்களுக்கு கொடுத்தா உண்மையாகவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போது இறக்கிடலாம். ஓகே, நான் ஃபுல்லாக சுட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்தது அப்படியே போட்டுடலாம்.
கொஞ்சம் பொறுமையாக போடணும். வேண்டாம் முட்டையெல்லாம், அதனால் நம்ம டொமக்கடி மற்ற இது மாதிரி போடக்கூடாது. பொறுமையாக பண்ணி போட்டோம்னா ஓகே. சூப்பரான ஹெல்த்தியான எக் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எக் ரோல் வந்து அவிச்சு அந்த மாதிரி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருப்பீங்க, ஆனால் தெரியல. ஓகே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்களுடைய பசங்களுக்கு கூட செஞ்சு சாப்பிடுங்க. நான் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. நான் என்னென்னு சொல்லி பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மீதி எல்லாத்தையும் சுட்டுட்டு காமிக்கிறேன். ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. உண்மையாகவே பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.